வணக்கம் நண்பர்களே, இது Namasivayam ஜோதிடம். 2026 புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள். மீன ராசி, ராசிக்குள்ள சனி பகவான், ஜென்மச்சனி. எதை பேசினாலும் கவனத்தை பேசணும். ஆல்ரெடி இது ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். மனோகாரகன் சந்திரனோடு சனி சேரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். ஏற்கனவே ராகு அங்கிருந்து தான் கிளம்பி போயிருக்கார் 12ஆம் இடத்துக்கு. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை கண்டிப்பாக கொடுக்காம போயிருக்க மாட்டார். மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிடுவீங்க எடுத்த வார்த்தையில். சுகஸ்தானத்தில் போய் உங்கள் ராசி அதிபதி 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும்னு நம்பலாம். ஸோ அமைதியாக பொறுமையாக இந்த ஜென்மச்சனியை கடக்கிறத தவிர வேறு வழி இல்லை. இப்போ சனி பகவான் நகர்ந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறார். சரிங்களா? அப்போ எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. சனி உங்கள் நட்சத்திரத்தை, உங்கள் நட்சத்திர பாதத்தை கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக இருந்தால் நம்ம சக்ஸஸ் பண்ணல. சனியுடைய மந்திரத்தை படிங்க. அதிகமாக ஆரோக்கியத்தை பேணி காத்துக்கொள்ளுங்கள். நடைப்பயணம் போங்க, வாக்கிங் போங்க, ஏதோ ஒன்று ஆக மொத்தம் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டே இருங்க. சந்திரன் சனி இணைவு. ஸோ மனசு லேசாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். அதிகமாக இறை வழிபாட்டுக்குள்ளே போங்க. 4ஆம் இடத்துல குரு, புதுசாக வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் கண்டிப்பாக கிடைக்கும். தங்கள் தகுதிக்கேற்ப, தங்கள் சூழலுக்கேற்ப, தங்கள் தசாபுத்திக்கேற்ப இது அமையும். இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, இல்லையா வண்டி சொந்தமாக ஒன்று வாங்குவீங்க, இல்லை வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. லக்ஸுரியான கார் அல்லது டூ வீலர் ஏதாவது கிடைக்கும். நம்மளுடைய தகுதி என்னமோ, நம்மளுடைய பொருளாதார நிலை என்னமோ அதை பொறுத்து கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். 4ஆம் இடத்துல குரு உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக எப்படியாவது காப்பாற்றிடுவார். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியே பார்ப்பார். சந்திரனை பார்க்கறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் மனசு லேசாகும், உடல் ஆரோக்கியத்திலிருந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. ஸோ ஜூனுக்கு அப்புறம் எவ்வளோ உடல்நிலை சரியில்லைனாலும் அந்த ஜூனுக்கு அப்புறம் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஸோ மருத்துவ சிகிச்சை மெடிசனில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்குள்ளே போயிடுவீங்க. ஸோ அந்த பெருசாக நோய் தொந்தரவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தொந்தரவு பண்ணாது. கண்டிப்பாக மீண்டு வந்துடுவீங்கிறதுல எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தில் கேது, வேலைக்கு போயிட்டு இருந்தால் வேலைக்கு போயிட்டு இருக்கிற இடத்துக்கு பிடிப்பு வராது. என்ன வேலைக்கு கொடுக்குறாங்க, என்னத்தான் கொடுக்குறாங்க, என்னத்தை சொல்கிறாங்கிற மாதிரியே போகும். ஏன் இந்த வேலையை செய்கிற தூக்கி வீசிட்டு அக்கடால போயிடலாமான்னு தோணும். மீன ராசிக்காரர் கண்டிப்பாக தோணும், இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா? 6ஆம் இடத்துக்கு கேது இருந்து என்ன பண்ணுவார், என்னடா பொழப்புது, நல்லா செஞ்சுட்டு இப்போ வேலை, நல்லா ஓனர்கிட்ட வேலை செஞ்சுட்டு போய் எல்லாமே தவறுன்னு மனசுக்கு படும், சரியில்லைன்னு தோணும். அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. ஸோ வேலை இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா கேது இருக்கிறதுனால ஒரு விரக்தி கொடுப்பார். அதே சமயத்தில் அந்த வேலையை எப்படி கையாளுவதுங்கிற தன்மையும் அந்த கேது தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னா அது மிகையல்ல. ஸோ எதுலேயுமே பொறுமை நிதானத்தை கடைபிடிங்க. கண்டிப்பாக மீன ராசி சுகஸ்தானத்தில் ஒரு ராசி அதிபதி இருக்கிறதுனால கண்டிப்பாக சொந்த வீடுக்கு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை வீடு சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன் சரியில்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த காலத்துக்குள்ளே மிகப்பெரிய உயர்வை தருங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். ஜென்மச்சனியில் இருக்கிறதுனால எதுலேயும் நிதான போக்கு கடைபிடிங்க. மற்றபடிக்கு வேறு எதுவும் இல்லை. ஜென்மச்சனி சனி சந்திரன் நினைவு இருக்கிறதுனால வாக்கிங் போங்க, உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் ஹெல்த்தை வச்சுக்குங்க. அதை வச்சுட்டா போதும், அடுத்தடுத்த விஷயத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, அதில் சந்தேகம் வேண்டாம். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியே சொல்ல வேண்டாம். அடுத்து குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக உங்கள் ராசியை பார்ப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்த வீடு, பூர்வீக சொத்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் பூர்வீக சொத்து உங்களுக்கு தேடி வரும். பூர்வீகத்தில் சண்டை சச்சரவு இருந்தாலும் உங்கள் சொத்து உங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படும். குழந்தைகளால் நல்ல ஒரு ஆரோக்கியம், குழந்தைகளால் நல்ல விஷயங்களை நாம் அனுபவிப்போம். ஸோ குரு பகவான் ஐந்தாம் இடத்துல போய் உச்சமாகும் போது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? நம்புங்கள், நல்லதே நடக்கும். இறை வழிபாடு அதிகப்படுத்துங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, சனீஸ்வருடைய மந்திரம் ஏதாவது சொல்லுங்கள், வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் கிடைக்கும்.